நாகையில் பிரதான கட்சிகளில் இருந்து விலகிய 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சி அறிவித்ததைத் தொடர்ந்து அக்கட்சியால் ஈர்க்கப்பட்ட ஏராளமானோர் அதில் சேர்ந்து வருகின்றனர். இதனிடையே நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். நாகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகளில் இருந்து விலகிய இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழக நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் முன்னிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக இணைந்த இளைஞர்களை வரவேற்ற மாவட்ட செயலாளர் சுகுமாரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அக்கட்சியில் இணைத்துக் கொண்டார். உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.